வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. மன்றலம் கொந்துமிசை தெந்தன தெந்தன் என வண்டினம் கண்டு தொடர் குழல் மாத. மன்றலம் கொந்துமிசை தெந்தன தெந்தன் என வண்டினம் கண்டு தொடர் குழல் மாத. மண்டிடும் தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகனதனமார்பில். மண்டிடும் தொண்டையமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமார்பில். ஒன்ற அம்பொன்று விழி கண்ட அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே. ஒன்ற அம்பொன்று விழி கண்ட அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே. உன் சிலம்பும் கனக தண்டையும் கிங்கினியும் உன் கடம்பும் புனையும் அடி சேராய். உன் சிலம்பும் கனக தண்டையும் கிங்கினியும் உன் கடம்பும் புனையும் அடி சேராய். பன்றியம் கொம்புகமடம் புயங்கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேய. பன்றியம் கொம்புகமடம்புயங்கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் சேய. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கரன் பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வள செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை. சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் செறி சோலை. திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்குமுயர் தென்பரம் குன்றிலுரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்குமுயர் தென்பரம் குன்றிலுரை பெருமாளே. தென்பரம் குன்றிலுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். திரு அருளும் குரு அருளும் துணை நிற்க. திருப்புகழ் மணிமாலையிலிருந்து 20வது பாடலை இன்று நாம் காண இருக்கின்றோம். இந்த பாடல் திருப்பரங்குன்றத்தில் பாடப்பெற்றது. இந்த பாடலை முதலில் பதம் பிரித்து பார்த்த பின்னர் பாடலின் விளக்கத்தை காணலாம். மன்றலம் கொந்துமிசை தெந்தன தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டையமுதுண்டு கொண்டு அன்புமிக வம்பிடும் கும்பகன தன மார்பில் ஒன்ற அம்பு ஒன்று விழி கன்ற அங்கம் குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்பும் கனகத் தண்டையும் கிண்கிணியும் ஒன்கடம்பும் புனையும் அடிசேராய் பன்றியம் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டையென் பங்கமணி பவர் சேயே பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன்மலர் செரிசோலை திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்குமுயர் தென்பரம் குன்றில் உறை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் அங்குலும் தங்குமுயர் தென்பரம் குன்றில் உறை பெருமாளே. இந்த பாடல்ல அருணகிரிநாத சுவாமிகள் உலக இன்பங்கள்ல திளைத்து அதிலே மூழ்கி கிடக்கின்ற ஆன்மாக்கள் அதிலிருந்து விடுபட்டு உயர்ந்த இன்பமாகிய நிலைத்த பேரின்பமாகிய இறைவனுடைய திருவடியை சேர்வதற்கு இறைவன் அருள வேண்டும் என்று நாம் விண்ணப்பிக்க நமக்கு அருளி செய்துள்ள பாடல்தான் இந்த பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை விரிவாக பார்க்கலாம். மன்றலம் கொந்து மிசை தெந்தன தெந்தனென வண்டினம் கண்டு தொடர் குழல் மாதர். இந்த வரிகளில் முதல்ல ஆன்மா சிக்கக்கூடிய இந்த சிற்றின்ப வலை அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அதற்குள்ளே சிக்கிக்கிறாங்க இல்லையா? அது எப்படி சிக்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் மற்றவருடைய அழகில் மயங்குகிறார்கள் அப்படிங்கிறத விவரிக்கிறார். அந்த அழகு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒரு பெண் அப்படின்னா அவளுடைய கூந்தல், அந்த கூந்தலில் சூடி இருக்கக்கூடிய மலர் அது எவ்வளவு வாசனை பொருந்தியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பூக்களில் தேன் வந்து அப்படியே ததும்பி நிற்கிதான். அந்த ததும்பி நிற்கிற தேனை சாப்பிட்றதுக்காக வண்டுகள்லாம் சுற்றி சுற்றி வருதாமா. அப்படி வண்டினம் எப்படி பூவுக்கு மயங்குகிறதோ அப்படி ஆண்கள் பெண்களுடைய கூந்தலுக்கும் அழகுக்கும் மயங்கி அவர்களை சுற்றி வருவதாக இங்கே உவமைப்படுத்துகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய உதடுகள் கோவை பழம் போல சிவந்த நிறத்தில் இருக்குதாமா. அவர்களுடைய கூர்மையான மார்பும் அவர்களுடைய மிக நீண்ட விழிகளும் அம்பை போல தாக்குகின்றதாமா. இந்த தாக்குதலில் இருந்து நம்மெல்லாம் மீண்டா கூட கடைசியாக வயிறு அப்படின்னு ஒரு மடு, அதாவது தேக்கம், ஒரு நீர் தேக்கம் மாதிரி ஒரு தேக்கம் இருக்கு இல்லையா நம்ம உடம்புல, அதில் மாட்டிக்கிட்டு முழுக்கவே மறந்துடுறோம். யாரை மறந்துடுறோம்? அந்த இறைவனை மறந்து விடுகிறோம். இறைவனை சிந்திக்கிறதுக்கு மறந்துடுறோம். ஆனால் அவனுடைய திருவடியை சிந்திச்சோம் அப்படின்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயமா ஆயிடும். அப்படிங்கிறதுக்காக அவருடைய அழகை, அதாவது முருகப்பெருமானுடைய திருவடி அழகை சொல்கிறாரு. அடுத்ததா அவர் திருவடியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலம்பு, பொன்னாலான தண்டை, கிண்கிணி, அழகிய கடப்ப மலர், இதெல்லாம் சூடி அந்த திருவடி மிக அழகாக ஓசையோட சிறப்பாக இருக்குதாமா. நமக்காக அருள் புரிவதற்காக காத்துக்கிட்டு இருக்குதாமா. நம்ம அதை விரும்பினால்தானே நம்ம இறைவனை சேர முடியும். அதற்காக அவருடைய அழகை நமக்கு இங்கே விவரிக்கிறார். இப்படியான இந்த முருகப்பெருமான் யாருடைய மகன் அப்படிங்கிறத அடுத்தது சொல்றாரு. பன்றியோட கொம்பு, ஆமையோட ஓடு, பாம்பு, தேவர்களுடைய எலும்பு, இதெல்லாம் போட்டிருக்கக்கூடிய சிவபெருமான் உடைய மகனான முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறார். சிவபெருமானுடைய இந்த வடிவங்கள் எல்லாம் அடையாளங்களாக சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவன்கள் பல்கோடி இருந்தாலும் அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களுடைய ஆணவம், கண்மம், மாயை இதையெல்லாம் நீக்கி அந்த நீக்கினதை நினைவுபடுத்தும் விதமாக சொல்லப்பட்ட வடிவங்கள் தான் இவையெல்லாம். இதையெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய மைந்தன் அப்படின்னா இவர் எப்படி இருப்பார்? இவர் அதை விட சிறப்பாக நம்மளுடைய துன்பங்களிலிருந்தெல்லாம் நம்மை நீக்குவார் அப்படிங்கிறத இங்கே நமக்கு உணர்த்துறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வயலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இங்கே நினைவுபடுத்துகிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கிளி கூட என்ன செய்யுமா, முருகப்பெருமானுடைய பெயரை வந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்குமா. ஐந்து கரமுடைய விநாயக பெருமானான ஞான பண்டிதனுடைய தம்பியே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா அந்த கிளி. இது போல தான் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இவ்வளவு துன்பங்கள் இருக்குது, எனக்கு உலக ஆசைகள் இவ்வளவு இருக்குது, அதிலிருந்து நான் எப்படி நானே விடுவித்திக்கிறது, எப்படி நான் இந்த பசி, இந்த வயிறு இதற்கான சிந்தனையிலிருந்து நீங்கி இறைவனை சிந்திக்கிறது இப்படின்னு நம்ம குழம்பவே வேண்டாம். அந்த கிளிப்பிள்ளை போல் அந்த முருகா முருகான்னு முருகனை சிந்திச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், மற்ற அனைத்தையும் அவன் பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த கிளியை இங்கு நமக்கு உதாரணமாக காண்பித்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் யாரை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
குன்றுகளில் வசித்தவர்களாகிய வேடுவர்களுடைய பெண்ணான வள்ளியை திருமணம் செய்து கொண்டவர் முருகப்பெருமான் அப்படிங்கிறத சொல்லி, அந்த வள்ளி பெருமாட்டியோட இங்கே திருப்பரங்குன்றத்தில் குடியிருக்கக்கூடியவரே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்கிறார். அதுலேயும் இந்த திருப்பரங்குன்றத்தோட சிறப்புகளாக என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருப்பரங்குன்றத்தில் வளர்ந்து ஓங்கி நிற்கக்கூடிய செண்பக மரங்களில் பூக்கள் அப்படியே வந்து பொன் போல பூத்து குலுங்குதான். அப்படியான சோலைகளால் சூழப்பெற்ற ஒரு ஊராக இந்த திருப்பரங்குன்றம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சந்திரனும் சூரியனும் மேகமும் வந்து தங்கும்படியான இடமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு இந்த பாடலில் வாழ்த்தி இருக்கிறாரு, போற்றி இருக்கிறாரு. இதன் வழி நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய மகிமையை தெரிந்து கொண்டு அவனுடைய திருவடியை சிந்திப்பதை மட்டுமே நாம் செயலாக செய்து கொண்டிருந்தால் போதுமானது. உலக துன்பங்களிலிருந்து நம்மை மிக எளிமையாக விடுவிக்கக்கூடிய கருணை நமது முருகப்பெருமானுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லி இந்த பாடலை நமக்காக அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்திருக்கிறார். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.